ஹலோ சொந்தங்களே, ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி வீக்கெண்ட். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சண்டேக்காக எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்துட்டு அம்மா இடியாப்பம் தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்துட்டு எனக்கும் தம்பி அப்பாக்கெலாம் வந்து இடியாப்பம் சாப்பிட்ணுன்னு இருந்தது. ஸோ நானும் அம்மா கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அம்மாவும் சரி பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நல்லா இடியாப்பம் ஒட்டாமல் வரணும் தட்டில் போட்டக்கப்புறம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தட்டில் எல்லாமே நெய்யை தடவி அண்ட் ஒரு பக்கம் இடியாப்பத்துக்காக அந்த மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, சீக்கிரமாக போயிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு ஏறின உடனே அந்த இடியாப்பத்தை அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸோ ஃபைனலி நம்ம இடியாப்பத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு எங்களுடைய காலையில் ரொம்ப ஹெல்த்தியாக போச்சு. ஸோ நீங்கள் இன்றைக்கி சண்டே வந்துட்டு என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you சொந்தங்களே.